ஒரு பாழடைஞ்ச ரூமு ஒரு 10 வருஷம் கவனிக்காமல் விட்டுட்டோம். க்ளீன் பண்ண போகும்போது நம்மளால் க்ளீன் பண்ண முடியுமா? அது உள்ளே நம்மளால் நிற்க முடியுமா? கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வெளியே வந்துடணும். அப்போ தான் அந்த அழுக்கு தூசியெல்லாம் வெளியே போகும். மறுபடியும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வெளியே வந்துடணும். அப்போ அது வெளியே ஏறும் தானே. இப்போ நம்ம உள்ளே ஜெபம் பண்ணும்போது ஒரு நாடி நமக்கு வழி விடுது, சரியாகுது. அதோட உவாதை எங்கே போகும்?
நம்ம தலை ஹீட்டாக உடலில் தான்
நம்ம உடலில் தான் அது காட்டும். அப்போ அது இறங்கும்போது நமக்கு உடல் எப்படி இருக்கும்? வீங்கும், ஹீட் ஆகும், மயக்கம் வரும். இது போல் அந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும். அதை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. அது வெளியேறதுக்கு தான் வழி பார்க்குது. ஆனால் சடனாக வெளியேற முடியாது எந்த ஒரு விஷயமும். அதுக்கு 2 நாள் எடுக்கும், 3 நாள் எடுக்கும். இந்த 3 நாள் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அதை வெளியேற்றுறதுக்கான அளவுகோலை குறைச்சிக்கணும். தவத்தில் இந்த தவம் டைமிங் இருக்குல்ல, அதை வந்து குறைச்சிக்கணும். இல்லைன்னா நீண்ட நேரம் செய்யணும். செஞ்சோம்னா அது வெளியேறிடும். வெளியேறினதுக்கு அப்புறம் தவம் சூப்பராக போகும். இப்போ கொசு கடிச்சா அந்த இடத்துல வீக்கம் வருது இல்லை, ஏன்?
நம்ம உடம்பு ஆன்டிபாடி அந்த இடத்துக்கு கொண்டு வருது.
இல்லை, அதோட எச்சில் வந்து அலர்ஜி பண்ணும்.
அது எச்சில். அது ஏன் வீங்கணும்? உள்ளே தானே போகுது.
அதை வெளியே அனுப்புறதுக்காக நம்ம உடம்பு ஆன்டிபாடிஸ் சுரக்குதா?
அப்போ அது அது உடலில் ஒரு விதமான பசையோ எச்சிலோ ஏதோ ஒன்று இருக்குது. அதை நம்ம உடல் சேர்த்துக்கிறது இல்லை. அப்போ உடல்லேருந்து ஒரு ப்ரெஷரு அதை வெளியே தள்ளுது. இது குத்திடுச்சு, இந்த ஓலை மூடிக்கிச்சு, அது தள்ளுது, இது மூடிக்கிச்சு. அப்போ அந்த இடத்துல என்ன ஃபார்ம் ஆகும்?
வீக்கம்
ஒரு வீக்கம். அது எவ்வளோ நேரம் இருக்குது? கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் அது அப்படி மைல்டாக போயிடுது. அது போல் உடல் உபாதைகள் இப்போ நீங்கள் ஜெபம் பண்ணும்போது கட்டி வருது சொல்கிறீங்களே, அதுதான் அதோடைய சிஸ்டம். இப்போ நம்ம உள்ளே பண்ணும்போது அந்த உள்ளே இருக்கக்கூடிய வேர்வை துளி வழியாக நம்மளுடைய கெட்ட வாயுக்கள், கெட்ட கொழுப்பு, இந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் அதன் வழியாக வெளியே வரும். இப்படி வெளியே வந்து தங்கி நிற்கும். கொஞ்ச நாளில் போயிடும். கீழே நீங்கள் ப்ரெஷர் கொடுக்க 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 தான் அது வெளியே போகுமே தவிர, அது வருதுன்னு விட்டுட்டோம்னா மறுபடியும் அது எங்கே போகும்?
மறுபடியும் வெளியே போகும்.
வந்த வழியே உள்ளே போகும். அப்போ அதை நம்ம பொருட்படுத்தாமல் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி மேலே ஓப்பன் ஆகி போச்சுன்னா போயிடும். அப்போ அந்த வழியாக வெளிக்காற்று நமக்கு சுகமாக உள்ளே போகும். முதல்ல கம்ப்ளீட்டாக நம்ம உடலை தான் தவம் வந்து சரி பண்ணும். இது நாடி நரம்பில் ஏற்படுற உஷ்ணமும் வரும், உடலில் வர்றதும் இருக்குது. எல்லா உறுப்புகளையுமே நம்ம கெடுத்து வச்சுருக்கோம். அதுதான் உண்மை. ஏன் கெடுத்து வச்சுருக்கோன்னா, இப்போ ஒரு 50 வருஷம் ஆகுது, அதை ஒழுங்காக பம்ப் பண்ணுறதில்ல நம்ம ஹார்ட்டை. நம்ம நல்லா இப்போ வித்தை பண்ணுறவங்க நல்லா சுவாசிக்கிறாங்க. நார்மலாக இருக்கக்கூடிய மனிதர்கள் நல்லா சுவாசிக்கிறாங்கன்னா இல்லை, அவங்க இப்படி தான் பண்ணுறாங்க. அது ப்ரீத்து கூட அவங்க பண்ணுறதில்ல, அது தானாக போகுது. எப்போ அவங்க நல்லா ப்ரீத் பண்ணுறாங்கன்னா டாக்டர்கிட்ட போகும்போது டாக்டர் என்ன பண்ணுவார், இது வச்சு செக் பண்ணுவார். அவருக்கு அந்த உள்ள ஹார்ட் பீட்டோ அந்த நாடி துடிப்போ அவருக்கு கிரகிக்க முடியாது. எவ்வளோ பர்சன்டேஜ் போகுது, எவ்வளோ பீட் பண்ணுதுன்னு தெரியாது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நல்லா மூச்சை இழுத்து விடுங்கன்றாரு. அப்போ நல்லா இழுத்து வைக்கும்போது தான் அந்த ஹார்ட் பீட்டோட டைமிங் அவருக்கு தெரியுது. அப்போ நல்லா இழுத்து விடும்போது ஹார்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது. ஆனால் அதை யாரும் பண்ணுறதில்ல. அப்போ என்ன ஆகுதுன்னா நாளுக்கு நாள் ஹார்ட் வந்து சுருங்கிடுது. அந்த சுருங்கும் போது ஆக்சிஜனோட லெவல் குறையுது, வாட்டர் குறையுது, எல்லாமே குறையும் போது மனிதனுக்கு என்ன ஆகிடுது, உறுப்புகள் சுருங்கி அழிஞ்சு போக ஆரம்பிச்சிடும். அதை வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரீத் பண்ணும்போது, அது நல்லா பம்ப் பண்ணும்போது ரத்த ஓட்டமும் மற்றதில் சீராக நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த பயிற்சியில் வந்து வெளியே ஏறும் உபாதைகளை பற்றி கவலைப்படக்கூடாது. அதுக்கு மெடிசன் எடுக்கக்கூடாது வெளியே.